போதைப்பொருள் புழக்கம் எதிரொலியால் பொத்தேரி தனியார் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக 30க்கும் அதிகமான மாணவர்களிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தமிழரசன் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். தமிழரசன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
ஸ்னேகா, வணக்கம். போதைப் பொருள் புழக்கம் தமிழகத்துல அதிகமாக இருக்கு. இதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசு மற்றும் காவல்துறை பல்வேறு முயற்சிகளை எடுத்து வந்தாலும் போதைப் பொருள் புழக்கமானது அதிகமாக தான் இருக்கிறது. இதனை அடுத்துதான் போதைப் பொருள் புழக்கத்தின் எதிரொலியாக செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் உள்ள SRM கல்லூரி பல்கலைக்கழக அடுக்குமாடி விடுதி மற்றும் கல்லூரி கட்டிடத்தில் தங்கியிருந்த மாணவர்களை இன்று அதிகாலை போலீசார் அதிரடி சோதனையில ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது அந்த மாணவர்களிடமிருந்து உயர் ரக போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. 1000க்கும் மேற்பட்ட போலீசார் அதிகாலையிலிருந்து அந்த கல்லூரி வளாகம் மற்றும் விடுதியில் முழுவதுமாக அதிரடி சோதனைகளில் ஈடுபட்டாங்க. இந்த சம்பவத்தால அப்பகுதி முழுவதுமாக ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். மாணவர்களிடமிருந்து போதை சாக்லேட்டுகள், குட்கா, பாங்கு உள்ளிட்ட போதை வஸ்துகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்கள் அனைவருமே போலீசாருடைய விசாரணை வளையத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் உள்ள SRM பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவர்கள் வெளி மாநிலங்களான ஜார்க்கண்ட், ஒடிசா, ஹரியானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து கல்லூரியில் சேர்ந்து கொண்டு படிப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கல்லூரியில் படித்துக் கொண்டே அதிக அளவில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை விற்பதாகவும் காவல்துறையினுடைய தலைமைக்கு புகார்கள் சென்ற வண்ணமாக இருந்தன. இதனை அடுத்து காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் பொத்தேரி பேருந்து நிலையம், ரயில் நிலையம் உள்ளிட்டவற்றில் கண்காணிப்பு என்பது பலப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை அடுத்துதான் இன்று அதிகாலை பொத்தேரியில் உள்ள SRM பல்கலைக்கழகத்தில் தங்கியிருந்த கல்வி பயிலும் மாணவர்கள் அறையில தாம்பரம் உதவி ஆணையர்கள் மற்றும் தாம்பரம் துணை ஆணையர்கள் தலைமையில 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் அதிரடி சோதனையில ஈடுபட்டனர். இந்த சோதனையில போதை சாக்லேட்டுகள் மற்றும் கஞ்சா புகைக்க பயன்படுத்தும் போதை வஸ்துகள் என்று சொல்லக்கூடிய பாங்கு உள்ளிட்ட பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து போலீசார் கைது செய்து அவர்களை விசாரணை வளையத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றனர். தாம்பரம் காவல் ஆணையரக கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி தலைமையில, தாம்பரம் காவல் ஆணையரக துணை ஆணையர்கள் தலைமையில இந்த அதிரடி சோதனை என்பது நடந்திருக்கிறது. தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் மற்றும் பள்ளிக்கரணை துணை ஆணையர் கார்த்திகேயன் மற்றும் தாம்பரம் போக்குவரத்து துணை ஆணையர் சமய்சிங் மீனா உள்ளிட்டோர் இந்த அதிரடி போதைப் பொருள் தடுப்பு சோதனையில ஈடுபட்டிருந்தாங்க. 24 துணை ஆணையர்கள் மற்றும் 54 காவல் ஆய்வாளர்கள், 200 உதவி ஆய்வாளர்கள், 500க்கும் மேற்பட்ட பெண் போலீசார் என 1024க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த அதிரடி போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையில ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
போலீசாரிடம் பிடிபட்ட அனைத்து மாணவர்களுமே SRM கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த சம்பவம் என்பது பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசு அண்மையில போதைப் பொருள் தடுக்கும் நடவடிக்கையில மும்முரமாக ஈடுபட்டு வந்தாங்க. தற்போது இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிகாலையில நடந்த இந்த அதிரடி ரைடு குறித்து அந்த பகுதி முழுவதும் ஒரு பெரும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில மாணவர்களிடமிருந்து குட்கா, பாங்கு மற்றும் போதை சாக்லேட்டுகள் பறிமுதல் செய்துள்ளனர். இதுவை எங்கிருந்து வந்தது, யார் யார் இந்த போதை சாக்லேட் எல்லாம் இவர்கள் மாணவர்களிடம் கொடுத்தார்கள் என்பதை போலீசார் விசாரணைக்கு மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணை செய்து முடித்த பின்புதான் இந்த தகவல்கள் அனைத்தும் வெளியாகும் என்று போலீசார் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. பொதுவாக இந்த பொத்தேரி, மறைமலை நகர் உள்ளிட்ட அந்த பகுதிகளெல்லாம் போதை வஸ்துக்கள் அதிகமாக புழக்கத்தில் இருப்பதாகவும், இதனால் அங்கு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகுந்த ஒரு பாதிப்புக்கு உள்ளாவதாகவும் அடிமைத்தனத்திற்கு உள்ளாவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில போலீசாருடைய இந்த அதிரடி நடவடிக்கை என்பது மேலும் தொடரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் என்பது அப்பகுதியில மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.